மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணி அதில் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பற்றி முழுமையாக இப்போ இன்னும் பார்க்கலாம். சோசியல் மீடியாவில் இப்போ பேசும் பொருளாக மாறி இருப்பது மாதம்பட்டி ரங்கராஜனுடைய இரண்டாவது திருமணம் பற்றி தான். ஆமாங்க, கடந்த ஒரு வருடங்களாகவே ஜாய் கிறிஸ்லா அவங்க மாதம்பட்டி ரங்கராஜனுடைய ஒய்ஃப் நான் தான் சொல்லிட்டு இன்டைரக்டாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் கடந்த ஜூலை மாதம் 26ஆம் தேதி திடீரென மாதம்பட்டி ரங்கராஜும் ஜாய் கிறிஸ்லா அவங்களும் மாலையும் கழுத்துமாக கோயிலில் இருக்கும் ஃபோட்டோவை ஷேர் பண்ணி மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தன்னை திருமணம் செஞ்சுக்கிட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மாதம்பட்டி ரங்கராஜும் ஜாய் கிறிஸ்லாவும் நெருக்கமாக இருக்க ஃபோட்டோக்களையும் வீடியோக்களையும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இது எதுக்குமே மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களே எந்த ஒரு விளக்கமும் கொடுக்காம இருந்தார். இந்த நிலையில் ஜாய் கிறிஸ்லா அவங்க கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கமிஷனர் அலுவலகத்தில் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் புகார் கொடுத்திருந்தாங்க. அந்த புகாரில் ரங்கராஜ் அவர்கள் தன்னை திருமணம் செஞ்சு ஏமாத்திட்டதாகவும் தற்சமயம் நான் கர்ப்பமாக இருக்கேன், என்னுடைய வயிற்றில் இருக்க குழந்தைக்கு அவர் தான் அப்பா அப்படின்னும் அவர் கூட என்னை சேர்த்து வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு ப்ரெஸ் மீட்டில் பேசின ஜாய் கிறிஸ்லா அவங்க மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் கடந்த 2023ஆம் ஆண்டு சென்னையில் ஒரு கோயிலில் வச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இதற்கு முன்னாடி நான் 2 முறை கருக்கலைப்பு செஞ்சுருக்கேன். இப்போவும் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். சேர்ந்து வாழ சொல்லி கூப்பிட்டா என்னை போட்டு அடிக்கிறாரு, எனக்கு நியாயம் வேணும், என்னை அவர் கூட சேர்த்து வைங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜாய்கிருஷ்ணா அவர்களுக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் அனுப்பிய ஒரு வீடியோ ஒன்று இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் ரங்கராஜ் அவர்கள் தன்னுடைய மனைவியை மிஸ் you love you என ரொம்பவே ரொமான்ஸாக பேசுகிற மாதிரி இருந்துச்சு. இப்படி தன்னை பற்றி சோசியல் மீடியாவில் வைரலாகும் எந்த ஒரு செய்தியுமே கண்டுக்காமல் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் அவருடைய வேலையில் கவனம் செலுத்திட்டு வந்தார். சமீபத்தில் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் நடிகர் பிரேம்குமாரின் மகன் திருமணத்தில் கேட்டரிங் செஞ்சிருக்காரு. இந்த திருமண விழாவில் நடிகர் சிவகார்த்திகேயன், அதுல்யா, சூரி, கார்த்திக், சுப்புராஜ், விஜய் சேதுபதி என பலரும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள கட்டிப்பிடிச்சி அவங்களுக்கு சாப்பாடும் பரிமாறும் வீடியோ தான் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணி கேப்ஷனில் எல்லா திருமணமும் ஸ்பெஷல், சில திருமணங்கள் வாழ்நாள் முழுவதும் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டியவை. நடிகர் பிரேமகன் கௌசிக் சுந்தரம் மற்றும் பூஜிதாவின் திருமணத்தில் சமைச்சு கொடுத்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சாப்பாடை மட்டும் நான் பரிமாறலை, அன்பு மற்றும் ஆசீர்வாதத்தையும் இந்த ஜோடிக்கு பரிமாறுகிறேன் அப்படின்னு அந்த கேப்ஷனில் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த ஒரு வீடியோ தாங்க சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு வைரலாக வந்துக்கிட்டு இருக்குது.